ஞானத்தைப் பற்றி மூன்று. முதல் வாசகமான சீராக் புத்தகம் ஞானத்தை பற்றி மூன்று கருத்துக்களை இன்று முன்வைக்கின்றது. முதலாவது கருத்து, ஞானம் அதை தேடுவோருக்கு ஒரு நண்பனாக இருந்து அன்பனாக இருந்து நிறைய ஆசீர்வாதங்களை வழங்கும். அது எப்பொழுதும் அதனை தேடுவோருக்கு துணை நிற்கும் என்று முதல் கருத்தான சொல்லப்படுகின்றது. இரண்டாவது கருத்து, ஞானத்தை யார் யாரெல்லாம் தேடிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கடவுளின் ஆசீரும் உடனிருப்பும் எப்பொழுதுமே இருக்கும். அவர்கள் கடவுளை விட்டும் பிரிய மாட்டார்கள், கடவுளும் அவரை விட்டு பிரிய மாட்டார் என்ற கருத்தை முன்வைக்கின்றது. மூன்றாவது கருத்து, யார் யாரெல்லாம் ஞானத்தை தேடி பெற்றுக்கொள்கிறார்களோ ஞானம் அவர்களை பண்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அது எப்படி பண்படுத்தும் தெரியுமா? எல்லா வகையிலும் ஒரு மனிதனை பண்படுத்தும். அவர்களுக்கு நல்லது சொல்லித்தந்து நேர்வழியில் நடப்பதற்கும் பண்படுத்தும். அதே சமயத்தில் இந்த உலகம் என்பது வெறுமனே நேர்மறையான எண்ணங்களை கொண்ட மக்களை மட்டுமே கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, எதிர்மறையான எண்ணங்களையும் கொண்டிருக்கிறது அல்லவா? ஆகவே மக்களும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட மக்களை சந்திப்பதற்கு ஞானம் மக்களை தயார்படுத்துகிறது. எப்படி என்று கேட்டால், ஞானம் வேண்டுமென்றே யார் யாரெல்லாம் அதனை தேடி பெற்றுக்கொண்டார்களோ அவர்களை கோணலான வழியில் நடத்தும். அந்த கோணலான வழியில் நடக்கச் செய்து அவர்களுக்கு எதிர்மறையான பாடத்தை கற்பித்து, இப்படியும் உலகத்தில் இருக்கிறார்கள், ஆனால் நீ இப்படி வாழக்கூடாது, இதை தவிர்த்து விட்டு நீ நல்லவனாக இருக்க வேண்டும் என்ற பாடத்தை கற்றுத்தருகிறது என்ற மூன்றாவது கருத்தை சொல்லித் தருகின்றார்கள். ஆகவே இந்த மூன்று கருத்துக்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், ஞானத்தின் ஆசீரையும் உடனிருப்பையும் பெற வேண்டுமென்றால், கடவுளின் ஆசீரை பெற வேண்டும் என்று கேட்டால், நல்லதையும் கெட்டதையும் பிரித்தறிந்து ஆராய்ந்து பார்க்கும் மனப்பான்மை பெற வேண்டும் என்று கேட்டால், ஞானத்தை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சீராக்கின் ஞான கருத்தை நாம் இன்று ஏற்றுக்கொள்வோம்.